வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பிளாக் ரோஸ்னு சொல்லுவாங்க அல்லது ஆப்ரகா டப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ரோஜா அதிக உயரம் வளராமல் குறைவான உயரம் வளர்ந்து நீங்கள் பால்கனிலேயோ அல்லது மாடித்தோட்டத்துலேயோ வளர்க்குறதற்கு ஏற்ற ஒரு செடியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதிக உரம் இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடியது. நீங்கள் இந்த ரோஜா செடியை ஒரு நல்ல மண் கலவையில் வச்சிட்டிங்கன்னா அழகாக வளர்ந்து வந்துடும். இதில் அதிக கோகோபீட் சேர்க்காம மணல் கலந்துக்கோங்க. அந்த மண் கலவையில் நல்லா வந்துடும். இந்த பூவானது உங்களுக்கு நீண்ட நாட்கள் வாடாமல் இருக்கும். நீங்கள் எப்போ பத்து நாள் கழித்து பறித்தா கூட அப்படியே இருக்குங்க. இது உதிராது, காயாது, அப்படியே இருக்கும். அதுதான் இந்த செடியில் இந்த பூவினுடைய ஸ்பெஷல். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டார்க் மெரூனில் வந்து அப்படியே கருப்பு நிறம் கலந்த நிறமாக மாறி அப்படியே இருந்துருங்க. நிறைய பூக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன கிளைகள் வந்தாலும் அதில் உங்களுக்கு பூக்கள் கிடைச்சிரும். முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக தினம் தினம் இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணணுங்க. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அதில் இந்த வெயில் சீசனில் குளிர்ச்சியாக இருந்து இந்த வெயிலின் தாக்கத்தால் செடி பாதிப்படையாமல் நமக்கு அழகாக வளர்ந்து வந்துடும். இந்த செடி மட்டும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் இருக்க எல்லா ரோஜா செடிகளுக்கும் நான் தினமுமே காலையில் ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். அப்படி தாங்க இதற்கும் இன்றைக்கு நான் பண்ணேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குளிர்ச்சியாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் செடியில் பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். வெயில் வந்தாலே பூச்சி தாக்குதல் வரக்கூடியது இயல்பு தான். ஆனால் நாம் இந்த மாதிரி தினமும் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இலைகள் குளிர்ச்சியாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பூச்சி தாக்குதல்ல இருந்தும் பாதுகாக்கப்படுது. உங்கள் ஊரில் அதிக வெயில் இருந்ததுன்னா மாலை நேரங்களில் நீங்கள் தெளிக்கிற தண்ணியில் ஒரு சில ஐஸ் க்யூப் போட்டு அந்த தண்ணீரை, ஐஸ் வாட்டரை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் நல்லது. எங்கள் ஊரில் அந்த அளவுக்கு வெயில் இல்லாத காரணத்தினால நான் நார்மல் வாட்டரை தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம் இந்த சீசனில் புதிதாக செடி வாங்கலைன்னாலும் இருக்கிற செடியை நாம் எப்படியாவது நல்லா காப்பாற்றி கொண்டு வந்துடணும். ஒவ்வொரு தடவையுமே இந்த மாதிரி கோடை காலங்கள்லையும் மழை காலங்கள்லையும் செடியை நாம் விட்டுட்டோன்னா புதிதாக அடிக்கடி நாம் வாங்குவோம். செடி வளர்த்துக்கிட்டே இருக்கிற நமக்கு செடி இந்த மாதிரியான ரோஜா செடிகள் இல்லாமல் இருக்க முடியாது. பார்க்கும்போதெல்லாம் விதவிதமான நிறங்களில் புதிது புதிதாக வரக்கூடிய நிறங்களில் நாம் வாங்கணும்னு நினைப்போம். அதனாலேயே நீங்கள் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை இந்த கோடை காலத்தில் கண்டிப்பாக பாதுகாத்துருங்க. இப்படி தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் இல்லாமல் மேல் பகுதியில் மூடாக்கு போடுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேல் மண் சூடாகும் பொழுது தான் வேர்களுக்கு பாதிப்பு வருது. அதனால மேல் மண்ணில் உங்களால் முடிந்த அளவிற்கு எந்த வித மூடாக்கு வேண்டுமானாலும் போடலாம். என்னென்ன மூடாக்கு போடலாம் அப்படின்னு நாம் யோசிக்கும் பொழுது கரும்பு சக்கை, காய்ந்த கரும்பு சக்கையை நீங்கள் மூடாக்கா போடலாம். கோகோ பிட்டை மூடாக்கா போடலாம். கடலை தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோலை நீங்கள் மேல் பரப்பில் மூடாக்கா போடலாம். ரைஸ் ஹஸ்க்னு சொல்லக்கூடிய நெல்லின் உமியையும் நாம் மூடாக்கா போடலாம். தினமும் செடிக்கு தண்ணீர் கொடுத்துருங்க. ஸ்ப்ரே பண்ணும் பொழுதே நீங்கள் தண்ணீரும் செடிக்கு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டியும் நாம் தெளிச்சிடலாம். இந்த கோடை காலத்துலேயும் இப்படி தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி நாம் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை கொடுக்கறதுனால செடி நல்லா இருக்குது பாருங்கள் எங்கள் வீட்டில். இப்படியே நாம் தொடர்ந்து பராமரிப்பு கொடுத்தோன்னா இந்த கோடை காலத்தில் நம்ம செடிகளை இப்படி பசுமையாக பாதுகாத்து கொண்டு வந்துடலாம். இந்த கோடை காலத்தில் கெமிக்கல் உரங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இவற்றை நீர் உரமாக கொடுங்க. எப்சம் சால்ட் கொடுக்கலாம். வாழைப்பழத்தோல் கரைசல், பீட்ரூட் தோல் கரைசல் இவற்றை நீங்கள் உரமாக கொடுக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல் கூட நீங்கள் கொடுக்கலாம். ரோஜா செடி வளர்க்குறது உரம் கொடுக்கறது மட்டுமே என்று நினைக்காம இப்படி பல பராமரிப்புகள் செய்தால் நம்ம வீட்டு ரோஜா செடிகள் நல்லாவே நமக்கு பசுமையாக இருந்து பூக்களை கொடுத்துரும். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை இந்த வகையிலேயே பாதுகாத்துருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.